Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது அம்மானை பருவத்தின் ஐந்தாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். வரம் அருளி வரத்தால் நீ அறம் காத்து வாழ வைத்து வளம் காத்து கரம் கொடுத்து காலனையும் ஓட வைத்து காலத்தை வெல்ல வைத்து உரம் பாய்ந்த உள்ளமதை ஒடுங்க வைத்து உள்ளாத்மா உய்ய வைத்து பரம்பொருளே பகையழித்து பரமபதம் படைத்தளிப்பாய் பகவதியே. தொடர்வது அம்மானை பருவத்தின் ஐந்தாவது பாடல். தமரான நின் துணை சேடியரில் ஒரு சிலர் தடக்கையின் எடுத்து ஆடு நின் தாள அம்மனை பிடித்து எதிர் வீசி வீசி இடசாரி வலசாரி திரியா நிமிராமுன் அம்மனை ஓர் ஆயிரம் எடுத்து எறிய நிறை நிறைய வாய்க்கணமேல் நிற்கின்றது. அம்மை நீ பெற்ற அகில அண்டமும் நிறைத்து வைத்து அது கடுப்ப இமிரா வரிச்சுரும்பு ஆர்த்து எழப் பொழில்வூடு எழுந்த பைந்தாது உலகு எல்லாம் இருள் செய்யச் செய்து நின் சேனாபராகம் என்னும் ஏக்கம் அழகாபுரிக்கும் அமராவதிக்கும் செய் மதுரா புரித்தலைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்து ஒருவர் பாகம் பகிர்ந்த பெண் அம்மானை ஆடியருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அம்மையாகிய உனக்கு துணையாகிற தோழியருள் ஒரு சிலர் பெரிய கைகளில் எடுத்து விளையாடும் அம்மானை இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் ஓடி வருகிறது. அது உன்னுடைய முத்துக்களாலான அம்மானையாக திகழ்கிறது. அந்த முத்து அம்மானையை கைகளில் எடுத்து எதிராக வீசி இடப்பக்கம் வலப்பக்கமாக திரிந்து நிமிர்வதற்கு முன் ஓராயிரம் அம்மானையை எடுத்து வானத்தில் வீச அவைகள் வரிசை வரிசையாக வானத்தில் செல்கின்றன. இந்த அம்மானை விளையாட்டு எதை போன்று இருக்கிறது தெரியுமா? இந்த உலகத்தில் பல அண்டங்களை உருவாக்கி அவைகள் ஆகாய வெளியில் சுற்றி வருவதைப் போல் இருக்கிறது. தாயே, நீ பல காய்களை வீசி ஆடியதால் வண்டுகள் அமைதி இழந்தன. மேலும் வண்டுகள் ஒலியுடன் ஆரவாரம் புரிந்து எழுகின்றன. அதனால் சோலைகளின் இடையில் தோன்றிய பசிய பூந்தாதுக்கள் தூசியை போல அடர்ந்து படர்ந்து விரிகின்றன.
அதனால் உலகம் முழுவதும் இருள் தோன்றுகிறது. குபேரனுடைய அழகாபுரியிலும் இந்திரனுடைய அமராவதியிலும் மீனாட்சியின் போர்ப்படையாய் எழுந்த மாசுகளால் உலகம் முழுவதும் இருளாகிவிட்டதோ என்று வருந்தும்படியாக செயல் புரிகின்ற மதுரையின் தலைவியே, அம்மானை ஆடி அருள்க. சிவபெருமானின் உடலில் கலந்து ஒரு பாகத்தை தனது பாகமாக பிரித்து கொண்ட பெண்ணே, அம்மானை ஆடுவாயாக. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். தமரான தம்முடையவரான, சேடியர் தோழியர், நிறை வரிசை, இமிரா ஒலி, வரிச்சுரும்பு வரிகளை உடைய வண்டுகள், பொழில் சோலை, பைந்தாது பசுமையான மகரந்தப் பொடி, நிமிராமுன் திரும்பு முன்னர். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் செவிகள் நுகரும் நேரம்.
அம்மானை ஆடியருளே, அம்மானை ஆடியருளே, அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்ததொருவர் பாகம் பகுந்த பெண், ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே. தமரானனின் துணை சேடியரில், தமரான நின் துணை சேடியரில் ஒரு சிலர் தடக்கையில் எடுத்தாடும் நின் தரள அம்மனை பிடித்து, ஒரு சிலர் தடக்கையில் எடுத்தாடும் நின் தரள அம்மனை பிடித்து எதிர் வீசி எதிர் வீசி வீசி இடச்சாரி வலச்சாரி திரியா, எதிர் வீசி வீசி இடச்சாரி வலச்சாரி திரியா நிமிராமுன் அம்மனை ஓராயிரம் எடுத்தெறிய, நிமிராமுன் அம்மனை ஓராயிரம் எடுத்தெறிய நிறை நிறைய வாய், நிறை நிறைய வாய் ககனமேல் நிற்கின்ற தம்மை, நிறை நிறையவாய் ககனமேல் நிற்கின்ற தம்மை நீ பெற்ற அகிலாண்டமும் நிறைத்து வைத்தது, நீ பெற்ற அகிலாண்டமும் நிறைத்து வைத்தது கடுப்ப இமிராவரி சுரும்பு, இமிரா வரிச்சுரும்பு ஆர்த்தழ பொழிலொடு எழுந்த பைந்தாது. இமிரா வரிச்சுரம்பு ஆர்த்தழ பொழிலொடு எழுந்த பைந்தாது உலகெலாம் இருள் செய்ய பைந்தாது உலகெலாம் இருள் செய்ய செய்து நின் சேனாபராகமெனும் செய்து நின் சேனாபராகமெனும் ஏக்கம் அழகாபுரிக்கும் அமராபதிக்கும் செய் ஏக்கம் அழகாபுரிக்கும் அமராபதிக்கும் செய்ய மதுராபுரி தலைவி மதுராபுரி தலைவி மதுராபுரி தலைவி அம்மானை ஆடியருளே. மதுராபுரி தலைவி அம்மானை ஆடியருளே. ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் ஆகம் கலந்தொருவர் பாகம் பகுந்த பெண் அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடியருளே அம்மானை ஆடியருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது சிவபெருமான் பன்றிக் குமாரர்களை மந்திரியாக மாற்றிய படலம் என்ற திருவிளையாடலாகும். சொக்கநாதரிடம் பால் அருந்திய பன்றிக் குட்டிகள் பன்றி முகமும் மனித உடலும் கொண்ட பன்றி குமாரர்களாக மாறினர். அவர்கள் பல கலைகளிலும் வல்லவர்களாக பன்றிமலையில் வசித்து வந்தனர். அப்போது ஒரு நாள் அங்கையர்கண்ணி அம்மை இறைவனாரிடம், எம்பெருமானே, இழிந்த பிறவியான பன்றிக் குட்டிகளுக்கு தாங்கள் பாலூட்டி அவைகளின் அறியாமையை போக்கியது ஏன் என்று கேட்டார். அதற்கு இறைவனார், உலகில் உள்ள சகல உயிர்களும் எமக்கு ஒரே தன்மை உடையவையே. உலக உயிர்களிடம் எமக்கு எந்த பேதைமையும் கிடையாது. ஆதலால் தான் எம்மை சகல ஜீவ தயாபரன் என்று அழைக்கின்றனர். ஆதரவின்றி தவித்த பன்றிக் குட்டிகளுக்கு பாலூட்டி அவற்றின் அறியாமையை நீக்கினோம். இனி அப்பன்றி குமாரர்களை பாண்டியனுக்கு மந்திரியாக்கி இறுதியில் அவர்களை சிவகணங்கள் ஆக்குவோம் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். பின்னர் ராஜராஜ பாண்டியனின் கனவில் தோன்றி, அரசனே, பன்றிமலையில் அறிவில் சிறந்த 12 பன்றிக்குமாரர்கள் இருக்கிறார்கள். நீ அவர்களை மந்திரியாக்கி நன்மைகளை பெறுவாயாக என்று கூறினார். இறைவனின் ஆணையை கேட்ட ராஜராஜ பாண்டியன் விழித்து எழுந்தான். காலையில் தன்னுடைய ஆட்களை பன்றிமலைக்கு அனுப்பி பன்றிக்குமாரர்களை அழைத்து வரச் செய்தான்.
பன்றி குமாரர்களும் அரசனின் அழைப்பினை ஏற்று மதுரை வந்தனர். பின்னர் அவர்கள் மதுரையை அடையும் போது அவர்களை எதிர்கொண்டு அழைத்து பரிசுகள் பல அளித்து அவர்களை மந்திரிகளாக ஆக்கிக் கொண்டான். பழைய அமைச்சர்களின் பெண்களை அவர்களுக்கு திருமணம் செய்வித்தான். அப்பன்றி குமாரர்களும் ஒற்றுமையுடன் வாழ்ந்து பாண்டியனுக்கு நல் ஆலோசனைகள் கூறி நல்ல நெறிகளை செயல்படுத்தினர். ஈகையும் அறமும் புகழும் பாண்டியனுக்கு உண்டாகும்படி 8 திக்கும் வெற்றி பெற வாழ்ந்திருந்தனர். சில காலம் சென்ற பின் சிவலோகத்தை அடைந்து சிவகணங்களாக மாறும் பேறு பெற்றனர். ராஜராஜ பாண்டியனும் தேவலோகம் அடைந்தான். இறைவனார் முன்னர் எல்லா உயிர்களும் சமம். அவர் எல்லா உயிர்களுக்கும் ஒரே தன்மையை அருள்கிறார் என்பதே பன்றி குட்டிகளை மந்திரியாக்கிய படலம் கூறும் கருத்தாகும். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். அம்மானை பருவத்தின் 5வது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்ததோடு ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.